ரெண்டு சூப்பு சொல்ல போகிறேன். இதை பார்த்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். துண்டு போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 10 பல்லு பூண்டு எல்லாத்தையும் நசுக்கிக்கலாம். 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. தட்டின இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம். ஸ்பூனு மாடி தட்டில் வந்து கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் போட்டு பொன்னிறமாக வதக்கிக்கலாம். பட்டை, கிராம்பு, சோம்பு தூளானது வச்சுருக்கேங்க, அதை கொஞ்சோண்டு போட்டுக்கிறேங்க, 3 மட்டும். வாழைத்தண்டு மோரில் ஊற வச்சுருக்கேன், கருக்காமல் இருக்குது, அதை போட போகிறேன். ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டு எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறவங்க, ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு கல் உப்பு போடுறவங்க.
அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளரில் கரைச்சி நம்ம அதில் ஊற்ற போகிறோங்க.
வடிகட்டிடலாம். இப்போ பெப்பர் ஒரு அரை ஸ்பூன் போடுறோங்க. சூப்பரான தண்டு சூப்பு ரெடிங்க.
வாழைத்தண்டில் வந்து நிறைய பயன்கள் இருக்குங்க. சிறுநீர் பிரச்சனையை வந்து தடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்க. ஆன்டி ஆக்சிஜன் அதிகமாக இருக்கிறதுனால முட்டி வலி, இடுப்பு வலி, முதுகு வலி மற்றதெல்லாம் தடுக்கும். அது தவிர சிறுநீரில் இருக்கிற கற்களை வந்து கரைக்குதுங்க. கழிவுகளை வந்து வெளியேற்றும். அது தவிர யூரின் பிரச்சனையும் தடுக்கும். ரத்தத்தில் இருக்கிற சர்க்கரை நோயை வந்து இது கட்டுப்படுத்துது. கெட்ட கொழுப்புகளை வந்து வெளியேற்றுது. உடலில் இருக்க கழிவுகளையும் வெளியேற்றுங்க. ரத்தத்தை வந்து இதனால் ரத்தத்தை சுத்தப்படுத்தி புத்துணர்ச்சியை கொடுக்கும். கிட்னியில் வந்து கற்கள், கிட்னி கல், அல்சரு இதெல்லாம் சரி செய்யும். அது தவிர சிறுநீர் கடுப்பு, எரிச்சல் ஏதாவது இருந்துச்சுன்னா இது சரி செய்யும். ஏன்னா விட்டமின் B6 அதிகமாக இருக்குது. இது வந்து மெயினாக எடையையும் குறைக்குதுங்க. நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அதனால் பசியின்மை வந்து தடுக்கும். இதை கொஞ்சம் சாப்பிட்டாவே நம்ம நிறைய சாப்பிட்ட மாதிரி நமக்கு வயிறு நிறைஞ்சிருங்க. அதனால் எடையை குறைக்குது. ரத்தத்தை அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துது. ஏன்னா பொட்டாசியம் இதில் அதிகமாக இருக்குது. ரத்த ஓட்டத்தை வந்து சீராக வச்சுக்கும். வாழைத்தண்டை வந்து மோரில் நம்ம எம்டி மோர், எம்டி அதாவது வயிறு எம்டி ஸ்டமக்கில் நம்ம சாப்பிட்டோன்னா அசிட்டிக் நோய் வந்து குறையும். அனிமியா வராமல் தடுக்குது. ஏன்னா அனிமியா வர்றது எதனாலனா இரும்பு சத்து வந்து இதில் அனிமியா எதனால் வருதுன்னா இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறதுனால தான் இதில் வந்து அதிகமாக உள்ளது. ஸோ அதனால் அனிமியாவை தடுக்குது. இதில் வந்து எலும்பு பழச்சாறை வந்து இதோட சேர்த்து சாப்பிட்டோன்னா ரத்த அணுக்களை வந்து அதிகமாக்கி ரத்த சோகையை வந்து குறைக்குங்க. ஸோ வாழைத்தண்டில் இவ்வளோ நன்மை இருக்குது. அதை சூப்பாவோ கூட்டாவோ எது நமக்கு பிடிக்குமோ அதை வச்சு சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். வெயில் காலத்தில் இது சாப்பிட வேண்டியதுங்க. ரொம்ப நம்மளுக்கு குளிர்ச்சியை இது தரும். Thank you.